அஞ்சலி இருந்துட்டு இப்போ நேரா ஹாஸ்பிட்டலுக்கு போய் வசமா சிக்கிக்கிட்டா. அதாவது ஏற்கனவே எஸ்எஸ்கேவுக்கு எல்லா உண்மையுமே தெரிஞ்சுதான் இங்க அந்த டாக்டரை வச்சு அந்த ரிப்போர்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா மாத்த சொல்லியிருக்காங்க. அதாவது எல்லாரும் ரிப்போர்ட்டை மாத்தி கொடுத்தா இவங்க மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா மானிட்டரே வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அதாவது வேற ஒரு லேடியை வந்து செக் பண்ணிட்டு இருக்கிற அந்த ஒரு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மானிட்டர்ல வந்துட்டு இருக்கு. ஆனா அதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சுக்கிட்டு நம்ம இலக்கியாவும் குழம்பி போய் போயிட்டாங்க. அதை ஆனா நம்ம இலக்கியா கொஞ்சம் யோசிச்சிருந்தாங்க அப்படின்னா அந்த மானிட்டர் எங்க கனெக்ட் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்றத மட்டும் செக் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஈஸியா வேலை முடிஞ்சிருக்கும். இந்த ஒரு வாரம் டைமும் தேவைப்பட்டிருக்காது. இந்த அஞ்சலி இந்நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலில் இருந்திருப்பா. இப்படி இருக்கும்போது அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கௌதம் வந்துட்டு இலக்கியாவை காப்பாற்றுறதுக்கு தேவையான எல்லா ஆதாரங்களையும் சேகரிக்கிறதுக்காக ஓடிக்கிட்டு இருக்காரு. ஆனா இந்த அஞ்சலி இருந்துட்டு நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா யார் காப்பாத்திருப்பாங்க, அது மட்டும் இல்லாமல் டாக்டர் கிட்டே போய் வந்து கேட்டாதான் நமக்கு விஷயம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்க வந்து கேட்டதுக்கு அப்புறம் தான் எஸ்எஸ்கேவை பார்த்த உடனே பயங்கர அதிர்ச்சியோட வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே வந்துட்டு அஞ்சலியை போட்டி பொற போட்டு வந்து பார்த்தீங்கன்னா புரட்டி எடுக்க ஆரம்பிச்சுறாரு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த எஸ்எஸ்கே இருந்துட்டு பயங்கரமாக மாஸ் என்ட்ரி கொடுத்துட்டாங்க. ஏன்னா அஞ்சலி இருந்துட்டு நேராக அந்த டாக்டர் கிட்ட வந்து அதாவது நீங்கள் எப்படி வந்து இப்போ என்ன இப்படி மானிட்டரில் வந்து காட்டுனீங்க, அது மட்டும் இல்லாமல் என் வயிற்றுல குழந்தை இருக்கா அப்படி இப்படின்ற மாதிரி கொஞ்சம் டவுட்டோட கேட்டோடனே என்னம்மா பேசிகிட்டு இருக்க, நான் உடனடியாக வந்து இப்போ என்ன கோர்ட்டில் போய் சொல்கிறேன், உன் வயிற்றுல அப்போ குழந்தை இல்லையா அப்படின்ற மாதிரி வந்து கேட்க ஆரம்பிச்சுறாங்க. இல்லை இல்லை என் வயிற்றுல குழந்தெல்லாம் இருக்குது அப்படின்னு உடனே தான் மாஸ் என்ட்ரி வந்து இப்போ என்ன எஸ்எஸ்கே கொடுக்க ஆரம்பிச்சுறான். அது மட்டும் இல்லாமல் நீ எவ்வளோ தைரியம் இருந்திருந்தா என்கிட்ட கூட வந்து இப்போ என்ன சொல்லாமல் இவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சிருப்ப, அது மட்டும் இல்லாமல் என்கிட்டயே போய் சொல்லி நாடகம் ஆடிட்டு இருந்த இத்தனை நாளா ரெட்டை குழந்தை ரெட்டை குழந்தைன்னு அப்படி இப்படின்ற மாதிரி வந்து இப்போ என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த அஞ்சலி இருந்துட்டு இல்லப்பா நான் வந்து இப்போ என்ன இந்த மாதிரி சொல்லியிருந்தா நீங்க இது எல்லாத்தையுமே இது பண்ணியிருப்பீங்களா அப்படி இப்படின்ற மாதிரி அப்படியே நல்லவ மாதிரியே பேசணும்னு அஞ்சலிக்கு அப்படியே பலார் பலார்னு கண்ணத்திலே வந்து இப்போ என்ன விழ ஆரம்பிச்சிருது. அஞ்சலி திரு திரு திருன்னு முழிக்கிறா. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல வந்து இப்போ என்ன இந்த எஸ்எஸ்கேவுக்கு இப்படி ஒரு உண்மை எப்படிரா தெரிஞ்சிச்சு, ஏன்னா இத்தனை நாளா சொர்க்க ரகசியமா வந்து இப்போ என்ன இதை வச்சுக்கிட்டு இருந்தா, ஆனா எஸ்எஸ்கேவுக்கு தெரிஞ்சு அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து இப்போ என்ன ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்து அஞ்சலியை செக் பண்ண போறாங்க அப்படின்ற வரைக்கும் தெரிஞ்சு இந்த அஞ்சலியை காப்பாத்துறதுக்காக அவ்வளவு வந்து இப்போ என்ன இந்த எஸ்எஸ்கே போராடி இருந்திருக்கான். அதாவது இப்போ கூட வந்து இப்போ என்ன அவன் வந்து நல்ல விஷயம்லாம் செய்யல, அஞ்சலி கிட்ட ஏன் வந்து இப்போ என்ன என்கிட்ட முன்கூட்டியே சொல்லலை அப்படின்னு கேட்கறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கொஞ்சத்துல கொஞ்சம் நீ மிஸ் ஆயிருப்ப, அதாவது எனக்கு மட்டும் இந்த உண்மை தெரிய வரல அப்படின்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நீ ஜெயிலுக்கு போயிருப்ப. அந்த ஒரு காரணத்தினால தான் எல்லார்கிட்டயும் வந்து பார்த்தீங்கன்னா நீ பொய் சொல்ற மாதிரி உன்னை நம்புறவங்க கிட்டயும் வந்து பார்த்தீங்கன்னா பொய் சொன்னேன்னு வையேன் இப்படிதான் நடக்கும் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சுறாங்க. அது மட்டும் இல்லாம சரிங்கப்பா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இந்த விஷயம்லாம் தெரியும் அப்படின்னு கேட்ட உடனே நீ தான் வந்து பார்த்தீங்கன்னா அவசரப்பட்டுட்டே இருந்தே, அந்த மகேஷை வந்து பார்த்தீங்கன்னா தீர்த்து கட்டணும், மகேஷ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இலக்கியோட ஆளு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொல்லிட்டு இருந்த, நீ எதை எதுக்காக இவ்வளோ அவசரப்படுற அப்படின்றத பார்க்கறதா மெதுவாக பார்த்தாதான் தெரியுது, இப்படி நீ கர்ப்பமாவே இல்லை, உன்னால எப்பவுமே கர்ப்பம் ஆகவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மகேஷ் எல்லாத்தையுமே என்கிட்ட சொல்லிட்டான் அப்படின்ற மாரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இந்த அஞ்சலி அடி அடின்னு அடிச்சு வெளுத்து கட்டுறது ரொம்பவே பார்க்கறதுக்கு சூப்பராவே இருக்கு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? பயங்கரமான கோவத்துல இருக்க இந்த எஸ்எஸ்கே அஞ்சலிய போட்டு புரட்டி எடுத்தாங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.